ஒரு 6 மாதம் ஆச்சு. நேரம் பல்லு வலி நம்மளுக்கு லைட்டாக எங்கேயா வரணுமே அப்படின்னு பார்த்தேன், எதுவும் வரல. ஒரு வருஷம் ஆச்சு, வரல எதுவும் பல்லு வலி. 2 வருஷம் ஆச்சு, வலியே வரல. இப்போ 4.5 வருஷம் ஆச்சு, எந்த ஒரு வலியுமே இல்லை. ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 ரூபா பல் டாக்டருக்கு மொய் வச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ அந்த செலவே இல்லை. நிறைய நேரம் பிரச்சனைகளுக்கான தீர்வு நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம்.
வலது கடவா பல்லில் ஒரு பல்லுக்கு இந்த பல்லு நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு கேப் மாட்டி விட்டார். விட்டுட்டு ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு இந்த இடது கடை பிரச்சனையான பல்லுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை தட்டி தந்து அனுப்பி விட்டு போயிட்டார். பிறகு இந்த ஆயின்மெண்ட்டை போட்டான்னா அது 2 நாளைக்கு நல்லா கேட்கும், இந்த வலி இருக்காது. அப்புறம் 3ஆவது நாள் பழையபடி வலி வந்துடும், பழையபடி ஆயின்மெண்ட்டை போடணும். அப்போ தான் நினைவு வந்து இப்படியெல்லாம் மசாஜ் எல்லாம் ஒன்றும் பண்ணாமல் ரொம்ப காலத்துக்கு முன்னால் நீட்டு சொல்லி எல்லாத்தையும் தூசி தட்டி பழையபடி மசாஜ் பண்ணுவோன்னு சொல்லி மசாஜ் பண்ணேன். ஒரு 15 நாளில் அந்த வலியும் போயிட்டு இந்த பல்லு ஆட்டமும் நின்று போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை தாண்டிட்டு என்ன அந்த பல்லை யூஸ் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டுட்டுலாம் இருக்கிறேன்.
இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு விளம்பரமும் நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களை நீக்கி எப்படி அவங்களோட பொருள் நம்மகிட்ட திணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு செயல் உங்ககிட்ட சிறப்பாக இருக்குது, அதை உங்ககிட்ட இருந்து நீக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அது தவறு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும். ரெண்டாவது, உங்களுக்கு அது மேலே ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை விட்டுட்டு வேற ஒரு பொருளை நாடி போவீங்க. நம்மகிட்ட இருக்கிற தாழ்வு மனப்பான்மை நீக்கிட்டு இதுதான் சிறந்த வழிமுறை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அதை ஃபாலோ பண்ணால் நம்ம பல்லை பலப்படுத்திக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். பல்லை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் அழகாக தெரியணும் அப்படின்னா பல்லோட முக்கியத்துவம் அவசியம். அவங்க சிரிக்கும்போது பல்லே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அழகான மனிதராக இருந்தால் கூட பார்க்குறக்கு அந்த அளவுக்கு அழகாக இருக்க மாட்டாங்க. அப்போ ஒருவரோட அழகை மெருகூட்டக்கூடியதில் பல்லோட பங்கு அதிகம். ஒருத்தர் பேசணும் அப்படின்னா பல்லு சரியான முறைக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ பேசுறதுக்கு அதுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படி தானே யோசிக்கிறீங்க? இல்லைங்க. வாயில் பல்லே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நமக்கு ஒன்று கேட்கும். அவங்க சொல்கிறது நமக்கு சரியான வகையில் புரியாது. அப்போ என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக பேசக்கூடிய நபர்கள் தன்னம்பிக்கை இழந்துருவாங்க. அப்போ ஒருத்தர் தன்னம்பிக்கையோட தெளிவாக பேசணும் அப்படின்னா பல்லு ஆரோக்கியமாக இருக்கிறது அவசியம். அத்தகைய பல்லை நம்ம ஆரோக்கியமாக பராமரிக்கிறோம் அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். பல்வலி வராத வரைக்கும் பல் சார்ந்த விஷயங்கள் நம்ம பெருசாக முக்கியத்துவம் தர்றதில்லை. எப்போ பல்வலி வருதோ அப்போ தான் தேடி தேடி நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்துகிறோம். அந்த மாதிரி இல்லாமல் இயல்பாக ஒரு 7 வழிமுறைகள் இருக்குது நீங்கள் பல்லை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு. எப்படியெல்லாம் அதை பயன்படுத்துறது, அதை பயன்படுத்துனால என்னென்ன நன்மைகள், பல் சார்ந்த பாதிப்பான பல் வலி, பல் கூச்சம், ஈறுகளில் ரத்தம் வர்றது, பல் சொத்தை, இந்த மாதிரி பல் சார்ந்த எல்லா பாதிப்புகளுக்கும் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதில் பல் விளக்கிட்டு இருந்தோம்? வேப்பங்குச்சி, உமிக்கரின்னு சொல்லுவாங்க, கல்லுப்பு, கரித்துண்டு, இதை வச்செல்லாம் பல்லு விளக்கிட்டு இருந்த நம்ம முன்னோர்களுக்கு பல் சார்ந்த பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. பல்லு நல்லா ஆரோக்கியமாக இருந்தது. 30 வயசு 40 வயசுலேயும் கூட நல்ல எலும்புகளை கடித்து சாப்பிட்ற அளவுக்கு பலமாக இருந்தாங்க. அப்போ என்ன நல்ல பழக்கம் நம்மகிட்ட இருந்தது, இப்போ என்ன நல்ல பழக்கம் இல்லை, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம பல்ல ஆரோக்கியமாக பராமரிக்க முடியுங்க. முதல்ல பாருங்க, நம்ம முன்னோர்கள்ட்ட பேஸ்ட் அப்படிங்கிற ஒரு பழக்கமே இல்லைங்க. உமிக்கறி, கல்லுப்பு, வேப்பங்குச்சி இதை பயன்படுத்தி தான் பல்ல விளக்கிட்டு இருந்தாங்க. பல்லு ஆரோக்கியமாக இருந்தது. இப்போ பாருங்க, விதவிதமான பேஸ்ட்டு கிடைக்குது, ப்ரஷ்ஷு கிடைக்குது, ஆனால் பல்ல ஆரோக்கியம் கிடைக்குதானா இல்லை. முதல்ல இத்தனை மருத்துவமனைகள் பல் சார்ந்து இருந்ததுனா இல்லை. இப்போ நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கீங்க, பொத்துன்னு கீழே விழுந்தீங்கன்னா பல் மருத்துவமனை தான். அந்த அளவுக்கு பல் மருத்துவமனைகளும் அதிகமாக இருக்குது. பல் சார்ந்த பாதிப்பு இப்போ தான் நமக்கு அதிகமாக இருக்குது. எப்போ தினசரி பல்லு விளக்குறோம், பேஸ்ட்டில் பல்லு விளக்குறோம், ஆனால் பல் சார்ந்த பாதிப்பு அதிகம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வீட்டில் கிடைக்கக்கூடிய கறித்துண்டு, வேப்பங்குச்சி, உமிக்கறி இதை பயன்படுத்தி பல் விளக்குறவங்களுக்கு இல்லை. சரி, இந்த பழக்கத்தை எப்படி நம்மகிட்ட இருந்து பிடுங்கியிருக்கிறாங்க, எப்படி பேஸ்ட்டை உள்ள புகுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். விளம்பர வேட்டை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. மன்னர் மன்னர் அப்படிங்கிறவர் அந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். அதில் விளம்பரங்கள் சார்ந்து எப்படி நமக்கு தெரியாமலேயே நமக்குள்ள ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பார். அதில் இந்த பேஸ்ட் விளம்பரம் எப்படி நம்மக்கிட்ட வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்கிறார்.
இப்போ இந்தியாவுக்குள்ள வந்து கோல்கேட் நிறுவனம் வந்தாங்க, பேஸ்ட்டே விற்க முடியல. ஆனால் தமிழ்நாட்டுக்காரன்ட்ட பேஸ்ட் கொடுத்தா வாங்கிக்கல. ஏன்னா நம்ம ஊரில் மட்டும்தான் பல் பொடின்னு ஒன்று இருந்தது, வேற எங்கேயுமே பல் பொடின்ற கலாச்சாரம் கிடையாது.
ஓ
ஆமாம், இது வந்து கோல்கேட் கம்பெனி CEO வந்து சொல்றாரு ஒரு மேடையில் பேசுறப்போ, நாங்கள் வந்து இந்தியாவுக்குள்ள போனப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம், அங்கே பல் பொடின்னு ஒன்று வச்சிருந்தாங்க, கோல்கேட் நிறுவனம் இந்தியாவுக்கு மட்டும்தான் பல் பொடியை தயாரித்ததுன்னு அவர் சொல்றாரு. பேஸ்ட் அவனால விற்க முடியல. பல் பொடிக்கு வந்து அந்த பிராண்டை உள்ள கொண்டு வந்துட்டு அப்புறமா ப்ராடக்ட் உள்ள கொண்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தின அந்த பல் பொடிகள் இருக்குல்ல, கரித்தூள் இருக்குல்ல, இப்பயும் உங்க பல் வந்து மஞ்சள் பிடிச்சிச்சுன்னா கரித்தூள் தான் பயன்படுத்த சொல்றாங்க. சார்கோல் இப்போ பார்க்குறோம், ப்ரஷ்ல இருக்குன்றாங்க பயன்படுத்துறோம். அதுதான் நம்ம ஒரு காலத்துல வந்து பயன்படுத்தணும். இப்போ விளம்பரம் எப்படி பண்ணாங்கன்னா, ஒருத்தர் கரித்தூளை போட்டு பயன்படுத்துறப்ப குழந்தை ஐயோ இதை போயா பயன்படுத்துறீங்க அப்படிம்பாங்க. அடுத்து நீங்க சாப்பிட்றதுக்கு இவ்வளவு செலவு பண்றீங்க, பல் விளக்கத்துக்கு இவ்வளவு தானே செலவு பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு விளம்பரத்தை போட்டாங்க.
கோல்கேட் விளம்பரம் 90களில் வந்த விளம்பரம் எப்படி வடிவமைச்சிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைல்வான் பயிற்சி பண்ணிட்டு இருப்பார், பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்டுட்டு இருப்பார். ஆனால் பல் விளக்குறதுக்கு கருத்துண்டை வச்சு பல் விளக்கிட்டு இருப்பார். அப்போ கேட்பாங்க, அந்த வழியாக ஒரு பெண் வந்து நடந்து போகும். அந்த பெண் வந்து சொல்லும், உடல் வலிமைக்கு பாதாம் பிஸ்தான்னு சாப்பிட்ற, பல்லோட வலிமைக்கு கறித்துண்டி வச்சு விளக்கிறியே அப்படிங்கிற மாதிரி அந்த விளம்பரம் இருக்கும். இந்த இடத்துல நமக்கு தெரியாமல் சைக்காலஜிக்கு என்ன செய்கிறாங்கன்னு பாருங்களேன், குற்ற உணர்வு உருவாக்குறாங்க. அதாவது உடம்ப நம்ம பலப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறோம், ஆனால் பல்ல பலப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யலை. பாதாம் பிஸ்தான்னு சாப்பிட்டு உடம்ப பலமாக வச்சுருக்கிறோம், அதே நேரத்தில் பல்ல பலமாக வச்சுருக்கணும். அன்னைக்கு கறித்துண்டை வச்சு விளக்கி அதை பல்லோட பலத்தை நீ இழக்க வைக்கிற, நமக்கு தெரியாமல் நம்ம ஆள் மனசுக்குள்ளே உள்ள விடுறது.
இந்த விளம்பரங்கள் எப்படி இயங்குதுன்னு பார்த்தோம்னா, மனிதனுக்கு வந்து உணர்ச்சிகள் இருக்கும். அந்த உணர்ச்சிகள் கூட அவங்க ரொம்ப விளையாடுறாங்க. உளவியலின் தந்தை அப்படின்னு சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர்களை சொல்லுவோம். அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஒரு நாய் இருக்கு, அந்த நாய்க்கு மணி அடிச்சு சாப்பாடு போட்டு பழக்கிறோம். ஒரு நாள் சாப்பாடே போடல, சும்மா மணி அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மணி சத்தத்தை கேட்டோம்னா அந்த சாப்பாடு நினைவு வந்து ஒரு வாயில வந்து அந்த எச்சி ஓடி அப்படி ஓடி.
ஆனால் பசி இருக்காது.
பசிக்கும் அதுக்கு சாப்பாடை பார்த்தா நமக்கு என்ன ஒரு உணர்வு வருமோ, இந்த மணி யோசையையும் அந்த சாப்பாட்டையும் நம்ம வந்து உணர்வு ரீதியாக இணைச்சிட்டதுனால மணி ஓசையை கேட்ட உடனே அந்த சாப்பாடு நினைவு வந்து அந்த நாய்க்கு வந்துடும். இப்போ சமீபத்தில் ஒரு நடிகை கேட்டாங்க, நீங்க வந்து உங்க பேர்ல ஒரு இட்லி இருக்கு சாப்பிட்றீங்களான்றப்போ, நான் வந்து மருத்துவமனையில் இருக்கிறப்ப அந்த இட்லியை சாப்பிட்டேன், அந்த இட்லி எனக்கு மருத்துவமனை ஞாபகம் வருது, என்னால சாப்பிட முடியலன்னு சொன்னாங்க. அப்போ உணர்வு ரீதியா நம்ம வந்து ஒரு உணவுப் பொருளை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கனெக்ட் பண்ணிட்டோம்னா அந்த சம்பவம் நடக்கிறப்ப அந்த உணவுப் பொருள் வந்து நமக்கு கேட்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஸ்வீட் எடுத்து கொண்டாடுன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொண்டாட்டம் நடக்கிறப்போ நமக்கு வந்து உணர்வு ரீதியா ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும்.
பேஸ்ட்டு இன்னைக்கு வரைக்கும் வரக்கூடிய கோல்கேட் பேஸ்ட்டை பாருங்களேன், அதில் என்ன சொல்லுவாங்கன்னா வலிமை அப்படிங்கிற உணர்வோட அந்த விளம்பரத்தை கனெக்ட் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துட்றாங்க. ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வர வரைக்கும் விளம்பரங்களை பாருங்கள், அந்த வலிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளை அறியாமையே பல்லு பலமாக இருக்கணும் அப்படின்னா கோல்கேட் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுது. க்ளோஸ்அப் எப்படி இணைச்சிருக்கிறாங்க பாருங்க, புத்துணர்ச்சி விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வாயை திறப்பார், அப்படியே அங்கே ஆப்போசிட்டில் ஒரு பெண் இருக்கும், அவங்களை கவர்ந்து இழுத்துட்டு வரும். அப்போ புத்துணர்வு அப்படிங்கிற ஒரு உணர்வோட இந்த விளம்பரத்தை கனெக்ட் பண்ணி நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு விளம்பரமும் நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களை நீக்கி எப்படி அவங்களோட பொருள் நம்மக்கிட்ட திணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். தேவைப்படுறவங்க அந்த புத்தகத்தை வாங்கி படித்து மேலும் விளம்பரங்கள் நம்மக்கிட்ட எப்படியெல்லாம் நல்ல விஷயங்களை நீக்கிட்டு கெட்டதை சேர்த்திருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு செயல் உங்ககிட்ட சிறப்பாக இருக்குது, அதை உங்ககிட்ட இருந்து நீக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அது தவறு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும். ரெண்டாவது உங்களுக்கு அது மேலே ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை விட்டுட்டு வேற ஒரு பொருளை நாடி போவீங்க. இந்த விளம்பரங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களை நீக்கிட்டு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி அந்த பொருளை வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி செட் பண்ணுறாங்க. நம்ம என்ன செய்யணும்? நம்மகிட்ட இருக்கிற தாழ்வு மனப்பான்மை நீக்கிட்டு இதுதான் சிறந்த வழிமுறை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அதை ஃபாலோ பண்ணால் நம்ம பல்லை பலப்படுத்திக்க முடியும். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பாருங்க. அந்த 90களில் அந்த விளம்பரம், கறித்துண்டை வச்சு பல்லு விளக்குறீங்க அது மோசம் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லுச்சு. நம்மளதை விட்டுட்டோம். இப்போ பாருங்க, உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்குதான்னு கேட்குறாங்க,
கோல்கேட் ஆக்டிவ் சால்ட்ல உப்பு இருக்கு. இதன் ஜெர்ம் ஃபைட்டிங் ஃபார்முலா பற்களை ஒட்டியிருக்கும் கிருமிகளை அழிக்க உதவும்.
கறித்துண்டு இருக்குதான்னு கேட்குறாங்க.
Try the new Colgate Total Charcoal Deep Clean with Colgate Total Science. Now has micro charcoal. It fights germs and protects 100% of the mouth.
எதை நம்மளை வேண்டான்னு சொன்னாங்களோ அதையே இப்போ எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஸ்பெசிஃபிக்காக வித்துட்டு இருக்கிறாங்க. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம முன்னோர்கள் பல்ல பலமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பயன்படுத்தினாங்களோ அது ஒரு சிறந்த வழிமுறை. அதையே கடைப்பிடிச்சாலே போதும், பல்ல பலப்படுத்தலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு 7 விஷயங்களை கடைப்பிடிச்சிங்கன்னா பல் சார்ந்த பாதிப்பு இருந்தாலும் நீங்கும். இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு பல் சார்ந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த 7 விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கும் போது பல் சார்ந்த பாதிப்பு உங்கள் வாழ்நாளில் எப்போவுமே வராது. ஒருவேளை கொஞ்சம் தான் சொத்து இருக்குது, இந்த 7 விதிமுறைகளை கடைப்பிடிச்சிங்கன்னா அது மேலும் அதிகரிக்காமல் இருக்கிறது சரியாகும். அதனால் அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், ஒரு நாளைக்கு 2 முறை பல்லு விளக்கணும். எப்போ ஒரு நேரம் விளக்குனா பார்த்தாதான் எதுக்குப்பா 2 நேரம் அப்படி தானே யோசிக்கிறீங்க. காலையில் ஒரு முறை, இரவு தூங்குறதுக்கு ஒரு முறை விளக்குங்க. இப்போ நம்ம இயல்பாக எல்லாருமே காலையில் பல்லு விளக்குறோம், இரவு விளக்குறோமானா கொஞ்சம் சந்தேகம்தான். பல்லுக்குள்ளே எப்போ கிருமிகள் அதிகமாக உற்பத்தி ஆகுனா நீண்ட நேரம் வாயை மூடி வச்சுருக்கும் போது தான் அதிகமான கிருமிகள் உற்பத்தி ஆகும். அப்போ அதுக்கான உணவு அங்கே இருந்தது அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு ஜாலியாக உயிர் வாழும். ஆனால் உணவே இல்லைன்னா என்ன ஆகும்? அது அவ்வளோதான், காணாமல் போயிடும். ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் எறும்பே இருக்காது, அந்த பகுதியில் கொஞ்சோண்டு சர்க்கரை கொட்டி விடுங்க, என்ன ஆகு? எங்கேருந்து தான் அது வருமோ தெரியாது, ஆனால் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த வாய்க்குள்ள உணவுகள் இருக்கும்போது அது எங்கேருந்தால் உற்பத்தி ஆகுமோ தெரியாது, ஆனால் தானாக உற்பத்தியாகி அதை சாப்பிட்றதுக்கு வந்துடுவாங்க. அதோட பல்லையும் சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பல்லு விளக்கணும். காலையில் ஒரு முறை பல்லு விளக்கிட்டோன்னா பல் சார்ந்த பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு இது முதன்மையான வழி. சரி, எதை பயன்படுத்தி பல்லு விளக்குறது? ஏன்னா மூலிகை பேஸ்ட்டுங்கிறாங்க, மூலிகை பல்பொடிங்கிறாங்க, கடையில் கோல்கேட்டு, க்ளோஸ்அப்பு அப்படின்னு பல பிராண்டட் ஐட்டங்கள் இருக்குது. இதை எதை பயன்படுத்தலாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த பிராண்டட் ஐட்டம் பக்கமே போகாதீங்க. தேவைப்பட்டால் மூலிகை பல்பொடி நிறைய கிடைக்குது, அதை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. அதையெல்லாம் விட சிறந்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வேப்பங்குச்சி. ஆனால் கிராமங்களில் வேப்பங்குச்சி ரொம்ப ரம்மியாக கிடைக்கும். சிட்டிக்குள்ளே கிடைக்குமானா கொஞ்சம் கேள்விக்குறி தான். வேப்ப இலை குச்சியில் நம்ம பல் விளக்கணும், பல்லு ஆரோக்கியமாக இருந்தது. ஏன்னா அதில் கசப்பு சுவை அப்படின்னு ஒரு தன்மை இருக்குது. கசப்பு நல்ல கிருமிகளுக்கு கொண்டாட்டம், கெட்ட கிருமிகளுக்கு வருத்தம். வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குனீங்கன்னா என்ன ஆகுனா, விளக்கும் போது எகிரெல்லாம் காயமாயிரும். அப்போ என்ன செய்யலாம்? நாட்டு மருந்து கடைகளில் வேப்ப இலை பொடி கிடைக்கும். அதில் கசப்பு இருக்குது தானே, இலையில என்ன இருக்கோ அதுதானே குச்சிலையும் இருக்கும். அதனால் நாட்டு மருந்து கடையில் வேப்பலை பொடி வாங்கிட்டு வாங்க. அந்த பொடியை வச்சு பல் விளக்குங்க, அதுவே பல்லை பாதுகாக்கும். இந்த வேப்பலை பல்பொடியில் நீங்கள் பல் விளக்கும் போது என்ன ஆகுன்னா, கொஞ்சம் அந்த நீங்கள் பேஸ்ட்டு வச்சு விளக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது இல்லையா, வாய் வந்து நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அது கொடுக்குமானா கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கும். அதேமாதிரி பல்லு வந்து அந்தளவுக்கு பியூர் ஒயிட் ஆகுமானா ஆகாது. அப்போ என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் 5லேருந்து 6 நாள் நீங்கள் அந்த வேப்பிலை பொடியை பயன்படுத்தி பல் விளக்குங்க. ஒரு நாள் அந்த பல்லை கொஞ்சம் வெள்ளையாக வச்சுக்கிறதுக்காகவும், பேஸ்ட்டில் நீண்ட காலமாக பல் விளக்கி பழகிட்டோம் இல்லையா, அதனால் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ பேஸ்ட்டில் விளக்கிக்கிங்க. மீதி 5 நாள் வேப்பிலை பொடியை பயன்படுத்தி பல்லு விளக்கும் போது பல் சார்ந்த பாதிப்பு 100% வராது. சரிப்பா, இதுக்கு என்னப்பா ஆதாரம் இருக்குது? ஒரு வீடியோ பாருங்கள், சரவணன் அப்படிங்கிறவர் பேசியிருப்பார்.
எனக்கு வந்து பல வருடங்களாக பல்லு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கா ஒரு நாளைக்கு இந்த மேலே இருக்க பல்லு இப்படி வலிக்கும், அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்க பல்லு வலிக்கும். சரி, வலி ரொம்ப அதிகமானவொடனே பல் மருத்துவரை பார்த்து போய் சரி பண்ணிட்டு வருவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கீழே இருக்க பல்லு வலிக்கும், அப்புறம் இங்கே ஏதாவது பல்லு பஞ்சர் ஆகும், அப்புறம் இங்கே ஏதாவது ஒன்று பஞ்சர் ஆகும். அது மாதிரி அடிக்கடி ஏதாவது பல்லு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா மெக்கானிக் வந்து அதை சரி செஞ்சுட்டு ஏதாவது அதெல்லாம் பண்ணி அப்படியே சரி செஞ்சிடறாருல, அந்த மாதிரி நம்மளுக்கு பல்லு வலி அதெல்லாம் வந்த சமயத்தில் அந்த டென்டிஸ்ட் வந்து எதையாவது பண்ணுவார், பண்ணி நம்மளுக்கு வலி போயிடும். சரி, நாமளும் நிம்மதியாக வீட்டுக்கு வந்துடலாம்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை எனக்கு பல்லு பிரச்சனை வர சமயத்தில் பல் மருத்துவரை போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த அளவுக்கு வாடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை பல் டாக்டரை போய் பார்த்துட்டு இருப்பேன். எப்போயாவது ஒரு தடவை 6 மாதத்துக்கு பதிலாக 9 மாதம் கழித்து போய் பல் டாக்டரை போய் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் பல் டாக்டர் உடனே என்னை பார்த்து என்ன கேட்பார், வாங்க சரவணர், என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சே, என்ன பிரச்சனை, வாங்க உட்காருங்கோ அப்படி சொல்லி ஆரம்பிப்பார். அதாவது ரொம்ப நாளாச்சான்.
6 மாதத்தில் போய் வருவேன், இப்போ 9 மாதம் கழிச்சு வந்திருக்கேன். அதனால் அப்படி சொல்லுவார். அவர் தங்கமான மனுஷன், அவர் எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க. இப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். எனக்கு வந்து வேப்பங்குச்சியில் பல் விளக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நான் ஊரில் இருந்தேன் அப்படின்னா வேப்பங்குச்சியை வச்சு தான் நான் பல் விளக்குவேன். ஆனால் இப்போ நான் இருக்க இடத்துக்கு பக்கத்தில் எந்த ஒரு வேப்ப மரமும் கிடையாது. அதனால் இந்த வீக்கோ இந்த டூத் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்படி இருந்தால் எனக்கு திடீர்னு ஏதோ ஒரு ஞானோதயம், ஏன் வேப்பலை பொடி கிடைக்குமே நாட்டு மருந்து கடையில், அந்த வேப்பலை பொடியை வச்சு பல் துலக்கிக்கலாமே அப்படின்னு நினச்சேன். போய் வேப்பலை பொடியை வாங்கினேன். காலையில் ப்ரஷ் எடுத்து கழுவிட்டு அதை நல்லா உதறிட்டு அந்த கம்மியான ஈரப்பதத்தில் இருக்க அந்த ப்ரஷ் எடுத்து அந்த வேப்பலை பொடி இருக்குது பாருங்கள், அது மேலே அப்படி அப்படி தொட்டு அப்படி ப்ரஷ் பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் நம்மளுக்கு ஆரம்பத்தில் பண்ண போக கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த சென்சடைன், இந்த வீக்கோ, இந்த டூத் பேஸ்டெல்லாம் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி முடிச்சுட்டு வாய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் இந்த வேப்பலை பொடியை பயன்படுத்தினதுக்கப்புறம் வாய் எந்தளவு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இதையே அப்படியே மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 6 மாதம் ஆச்சு. நேரம் பல்லு வலி நம்மளுக்கு லைட்டாக எங்கேயா வரணுமே அப்படின்னு பார்த்தேன். எதுவும் வரல. ஒரு வருஷம் ஆச்சு, வரல எதுவும் பல்லு வலி. 2 வருஷம் ஆச்சு, வலியே வரல. இப்போ 4.5 வருஷம் ஆச்சு, எந்த ஒரு வலியுமே இல்லை. 2018 ஆரம்ப சமயத்தில் நான் போய் பல் டாக்டரை பார்த்தது இன்னைய வரைக்கும் இல்லை. என்னாலே நம்ப முடியலன்னா பார்த்துங்களேன். இது வந்து ஒரு கல்லிலே 2 மாங்காங்கிற மாதிரி கணக்காக இருந்துச்சு. ஒன்று வந்து பல்லு பிரச்சனை நம்மளுக்கு சரியாயிடுச்சு. இன்னொன்று வந்து பல்லு விளக்கி முடிச்சதுக்கப்புறம் வாயில் இருக்க வேப்பலை பொடி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நம்ம வெளியில் துப்பிட மாட்டோம். ஏதோ கொஞ்சோண்டு வாய்க்குள்ளே அங்கேயும் இங்கேயுமா சிக்கியிருக்கும், அது அப்படியே முழுங்கும். சரியா? தினந்தோறும் வேப்பலை பொடியும் நம்ம உட்கொள்கிறோம். அதுவும் உடம்புக்கு கொஞ்சம் நல்ல ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. இது அப்படியே நம்ம கடைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைய வரைக்கும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 ரூபா பல் டாக்டருக்கு மொய் வச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ அந்த செலவே இல்லை. நிறைய நேரம் பிரச்சனைகளுக்கான தீர்வு நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஏன் கவனிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னா, அது தீர்வு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால அதை கவனிச்சிருக்க மாட்டோம். எனக்கு பல்லு பிரச்சனை இருந்த சமயத்தில் வேப்பிலை பொடி எத்தனையோ இடத்துல இருந்துச்சு. ஆனால் இது ஒரு சிறந்த தீர்வு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரியாததுனால கண்ட கண்ட டூத் பேஸ்ட்டை வாங்கி என்னோடய பல்லையும் காலி பண்ணது இல்லாமல் என்னோடய பர்ஸையும் காலி பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா 10,000 ரூபாலேருந்து 15,000 ரூபா செலவு பண்ணிட்டு இருந்தார் பல் சார்ந்த பாதிப்புக்காக. ஆனால் அந்த வேப்பிலை பல்பொடி பயன்படுத்தி பல்லு விளக்க ஆரம்பித்து அவர் பல் சார்ந்த பாதிப்புகளை நீங்கி இப்போ வந்து ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா பல் சார்ந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கிறார். அப்போ நீங்கள் பல் விளக்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு வருமா? உண்மையாகவே பல் சார்ந்த வலி இருக்கும்போது, இல்லை கூச்சம் இருக்கும்போது, பல்லில் வந்து பாதிப்பு ஏதாவது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் தொடர்ந்து ஒரு 4 நாள் பல் விளக்குனீங்கனாலே அது எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். பல் கூச்சம் இருக்குன்னா உடனே நிற்கும். பல் வலி இருக்குதா ஓரளவுக்கு கம்மியாகும். வேப்ப இலை பொடியை வாங்கிட்டு வந்து பல் விளக்குறதுக்காக பயன்படுத்துங்க. இரண்டாவது சிறந்த பழக்கங்கள், ஒவ்வொரு பொருள் நம்ம சாப்பிட்டதுமே வாயை கொப்பளிக்கணுங்க. ஏப்பா ஒவ்வொரு நேரம் யாரப்பா கொப்பளிச்சுட்டு இருக்கிறது? சாப்பிட்டதும் கொப்பளிக்கிறோம், ஓகே. ஒரு டீ சாப்பிடுவோம், ஒரு காஃபி சாப்பிடுவோம், ஒரு வடை சாப்பிடுவோம், ஒரு பஜ்ஜி சாப்பிடுவோம். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் எப்படிப்பா கொப்பளிச்சுட்டே இருக்கிறது? ஆனால் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நீங்கள் தினமும் அதை பழக்கத்தில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கடினமாக தெரியாது. ஒரு பொருளை சாப்பிடுவீங்க, வாய்க்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊற்றுவீங்க, வெளியே துப்பிடுவீங்க. அப்போ என்ன ஆகுன்னா உள்ளுக்குள்ள துகள்களே இல்லாத போது கிருமிகளுக்கு அங்கே வேலையே இல்லை. அதனால் ஒவ்வொரு பொருள் நம்ம சாப்பிட்டதுமே வாய் கொப்பளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால் பல் சுத்தமாகும், பல் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ பல்வலி வந்தவங்களுக்கு தெரியும், அவங்கள அறியாமல் என்ன செய்வாங்கன்னா சாப்பிட்டு முடிச்சது வாய் கொப்பளிப்பாங்க. துகள்கள் உள்ளே இருக்கும்போது அதோட வலி அதிகமாக இருக்கும். அதனால் என்ன செய்வாங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுமே வாயை அவங்களே அறியாமல் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதை நம்ம தெரிஞ்சு ஒவ்வொரு முறையும் வாய் கொப்பளிக்கும் போது வாயும் சுத்தமாக இருக்கும், பல்லும் ஆரோக்கியமாக இருக்கும். மூணாவது வழிமுறை, சுடுதண்ணி கொஞ்சம் கல்லுப்பு கலந்து வாய் கொப்பளிக்கணுங்க. கல்லுப்பில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு கறிகள் இருந்துன்னு வச்சுங்களேன், உப்பு தடை வச்சு காய வச்சு வச்சுருவாங்க. 6 மாதம் 1 வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. ஏன்? கெடுதல் செய்யக்கூடிய, அதை கெட்டு போக வைக்கக்கூடிய கிருமிகள் அதில் உயிர் வாழ முடியாது. இப்போ கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய எல்லா நோய் கிருமிகளையும் கல்லுப்பில் நீங்கள் வாய் கொப்பளிக்கும் போது அது சாகடிச்சிடும். அதனால் பல்லு பாதுகாக்கப்படும். வாரம் ஒரு முறையாவது செய்யுங்க. இந்த பல் வலி இருக்கும் சமயத்தில் கல்லுப்பை கொஞ்சம் எடுத்து அந்த பல் வலி இருக்கிற இடத்துல வச்சுருங்க. அப்படியே வச்சிங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உமிழ்நீர் நிறைய சுரக்கும். அந்த உமிழ்நீரை நல்லா மெதுவாக வாய் கொப்பளிக்கணும். இயல்பாக என்ன செய்வோம், இப்படி வேகமாக கொப்பளிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக அந்த உப்பை உள்ளே வைக்கும்போது உமிழ்நீர் உருவாகுது இல்லையா, அதை வச்சு மெதுவாக கண்ணை மூடி இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் கொப்பளிக்கும்போது அந்த பல் வலி அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். ஆரம்ப நிலையில் தான் இருக்குது, லேசாக தான் வலிக்குதுன்னா உடனே சரியாகும். அதிகமாக வலி இருக்குது அப்படிங்கிறப்போ அதோட தன்மை கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை இதை செய்யுங்க. நான்காவது வழிமுறை, நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிறது. நல்லெண்ணெய் அப்படின்னா பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் பெரிய கிரகம். ரொம்ப தூரத்தில் இருக்கிற கிரகம் அப்படின்னா சனி தான் சொல்லுவாங்க. நம்ம கோயிலில் சனி பகவானுக்கு என்ன வைக்கிறோம்? எள்ளு வச்சு வழிபடுவோம். அந்த எள்ளு அரைச்சி தான் நல்லெண்ணெய் உருவாக்குறோம். இந்த உடம்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா தோல் அப்படின்னு ஒரு பெரிய பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து சனி பகவானோடது. அதனால தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் பாதுகாக்கப்படுது. இந்த தோல் இல்லைன்னு என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. உள்ள இருக்கிற கிட்னி, நுரையீரல் எல்லாமே வெளியே தெரியுமோ, நாய் வந்து அழகாக சாப்பிட்டு போயிடும். ஆனால் அதை பாதுகாப்பாக வச்சிருக்கிறது இந்த தோள்கள் தான். அப்போ நல்லெண்ணெய் அப்படின்னாலே, எள் அப்படின்னாலே பாதுகாப்பு, கெட்டதுலேருந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசம்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் நல்லெண்ணெயில் வாய் குப்பளிக்கும் போது என்ன ஆகுன்னா உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள் சாகடிக்கப்படும், பல்லு பலப்படுத்தப்படும். வாய் துர்நாற்றம் இருக்கும் இல்லையா, காலையில் எந்திரிச்சு வரும்போது வாய் துர்நாற்றம் அடிக்கும். நீங்கள் தொடர்ந்து ஒரு 4 நாள் இந்த எண்ணெய் கொப்பளிச்சு பாருங்கள், அந்த கெட்ட துர்வாடை அப்படிங்கிறது நீக்கப்படும். வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க போதும். இதை தினமுமெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை.
அது கடையில் கிடைக்கிற எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிடாதீங்க, வாய் கெட்டு போயிடும். மரச்செக்கு நல்ல எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்கன்னா பல்லுக்கு வந்து ஆரோக்கியம். ஐந்தாவது வழிமுறை, பல்லு ஈறுகளுக்கு மசாஜ் செய்யணும். என்னப்பா பல் ஈறுகளுக்கு மசாஜா? ஆமாங்க. இப்போ ஒரு 50 மாதிரி கட்டடம் இருக்குது, அதுக்கு பலம் எது? கம்பி, சிமெண்ட்டு, செங்கல் அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? அஸ்திவாரங்க. நீங்கள் இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே கட்டினாலும் அஸ்திவாரம் சரியில்லைன்னா அப்படியே ஆட்டங்கண்டு கீழே விழுந்துடும். அப்போ அஸ்திவாரம் தான் அந்த கட்டடத்துக்கு பலம். அதுபோல் பல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கணும், பல்லு பலமாக இருக்கணும் அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய ஈர்கள் பலமாக இருக்கணும். எப்போ அது ஈர்கள் பலம் இல்லாமல் ஆட்டம் போடுதோ பல்லை பிடுங்கிடுவாங்க. அதே நேரத்தில் பல் சொத்து இருந்தால் கூட அந்த ஈர்கள் பலமாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் பல்லை பிடுங்க மாட்டாங்க, வேறு ஏதாவது சிகிச்சை செஞ்சு பாதுகாப்பாங்க. அதனால் ஈர்களை பலப்படுத்தணும். என்ன செய்யலாம்? இதை வந்து பல்லில் இருக்கக்கூடிய ஈர்களை கற்பனை பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி வச்சு அமுத்தி கொடுக்கணும். இங்கிருந்து இங்கே வரைக்கும், அப்புறம் இங்கிருந்து இந்த பக்கம் வரைக்கும் ஈர்கள் எங்கெல்லாம் இருக்கோ கீழே மேலே ரெண்டு பக்கமும் அமுத்தி கொடுங்க. அப்படி அமுத்தி கொடுக்கும்போது என்ன நன்மை? முதல்ல பல் ஆடிட்டு இருந்தால் நின்று போயிடும். அடுத்த நன்மை என்ன? ஈர்களுக்குள்ள நிறைய துகள்கள் இருக்கும், அது போய் அங்கே சேமிப்பாகும் போது பல்வலி ஏற்படுத்தும். அமுத்தும் போது துகள்கள் இருந்தால் வெளியே வந்துடும். ரத்த கசிவு இருக்குது, இந்த மசாஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஈர்கள்லேருந்து வரக்கூடிய ரத்த கசிவு நிறுத்தப்படும். சரி, இதனால் யாராவது ப்ராக்டிக்கலாக பயனடைஞ்சிருக்கிறாங்களா? ஸ்ரீ பகவத் ஐயா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. மனம் சார்ந்த விஷயங்களை நிறையா மக்களுக்கு விழிப்புணர்வையும் தெளிவையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு விதிமுறைகள் வச்சிருக்கிறாங்க, ஒரு 10 விதிமுறைகள் வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு விதிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லதை சேர்த்துக்கொள், கெட்டதை விட்டுவிடு. அதில் தன்னோட அனுபவத்தை சொல்றார். இந்த மசாஜ் மூலம் தன்னோட பல்லை பாதுகாத்து, ஆடிட்டு இருந்த பல்லை பாதுகாத்து இப்போ அதை பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறார். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு முழுசாக புரியும். புரிஞ்சுட்டு இதை கடைப்பிடிங்க.
பல் விளக்குறதுல வந்து சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது. அப்போ என்னன்னா அந்த பல்லெல்லாம் விளக்கி இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த ரெண்டு விரலை வச்சு அந்த மசாஜ் பண்ணணும், அந்த கம்ஸ் எல்லாத்தையும் மசாஜ் பண்ணணும். நாங்கள் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம் சின்ன வயசில். இந்த நிறைய பிரின்சிபல் ஒழுக்கங்களெல்லாம் பின்பற்ற காலங்களில் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு பல்லில் பிரச்சனைலாம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் மசாஜ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்கும். அப்போ நமக்கு என்ன தோணுன்னு சொன்னால், சரி இப்போ நல்லா தானே இருக்குது, எதுக்கு சும்மா சும்மா போட்டு பண்ணிட்டு பிறகு என்னன்னு சொன்னால் இதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏதோ பண்ணினாலும் ஒன்று நல்லா தான் இருக்குது, பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்குங்கும்போது அதை அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் இப்போ ஒரு 1 இயருக்கு முன்னால் நடந்தது. இந்த பல்லுகள்லாம் நிறையா பிரச்சனை ஆகிட்டு நிறைய பல்லுகள்லாம் காணாமல் போச்சுது. ஒரு நாள் என்னன்னு சொன்னால், இந்த இடது கடவாய் பல் கீழ் வரிசையில் ஒரு பல் அது வலிக்க ஆரம்பிச்சுது. கொஞ்சம் பார்த்தா அசையவும் செஞ்சது. சரி என்னமோ இப்படியெல்லாம் நிறையா பல்லுகள் இப்படி அதை வலிக்கும் அசையும், பிறகு அதுக்கு அந்த வலி அதிகமாகிட்டே போகும். ஆனால் பிறகு பிறகு கடைசியில் பல்லை பிடுங்கி போடணும். அப்போ இது வந்து அசைய ஆரம்பிச்சது, வலியும் ஆரம்பிச்சிட்டது. சரி அசைய வந்துட்டு என்னமோ அந்த பல்லை காப்பாற்ற முடியாது, அசையாமல் இருந்தால் கூட காப்பாற்றிக்கலாம், இது அசைகிற பல்லை என்ன பண்ண முடியும், இந்த வலி கூட்டிகிட்டே போகும், அது கூடுறதுக்கு முன்னால் அது பிடுங்கி போட்டுருவோன்னு சொல்லி ஒரு பல் டாக்டரை பார்க்க போனேன். அவர் என்னென்னா, நான் போனது வந்து இடது கையில் கடவை பல்லுக்காக போனேன். வலது கடவை பல்லில் ஒரு பல்லுக்கு இந்த பல்லு நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு கேப் மாட்டி விட்டார்.
ஓட்டிட்டு ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு இந்த இடது கிடது பிரச்சனையான பல்லுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை தட்டி தந்து அனுப்பி விட்டு போயிட்டார். பிறகு இந்த ஆயின்மெண்ட்டை போட்டான்னா அது 2 நாளைக்கு நல்லா கேட்கும், இந்த வலி இருக்காது. அப்புறம் 3ஆவது நாள் பழையபடி வலி வந்துடும், பழையபடி ஆயின்மெண்ட்டை போடணும். இப்படியே போட்டுக்கிட்டு இருந்து ஒரு மாதம் அப்படியே ஓட்டினேன். அப்புறம் அப்போ தான் பார்த்தா ஏன் பழையபடி இன்னொரு பல் டாக்டர் பழையபடின்னு பார்க்க போகணுமா பழையபடின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் அப்போ தான் நினைவு வந்து இப்படியெல்லாம் மசாஜ் எல்லாம் ஒன்றும் பண்ணாமல் ரொம்ப காலத்துக்கு முன்னால் நீட்டி சொல்லி எல்லாத்தையும் தூசி தட்டி பழையபடி மசாஜ் பண்ணுவோன்னு சொல்லி மசாஜ் பண்ணேன். ஒரு 15 நாளில் அந்த வலியும் போயிட்டு இந்த பல்லு ஆட்டமும் நின்று போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை தாண்டிட்டு என்ன அந்த பல்லை யூஸ் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டுட்டுலாம் இருக்கிறேன். இப்போ அந்த நேரத்தில் நல்லா இருக்கிற நேரத்தில் இப்போ உண்மையிலேயே வந்து இப்போ அந்த நேரத்தில் ஒழுங்காக அந்த மசாஜ் மட்டும் பண்ணிகிட்டே இருந்திருந்தேன்னு சொன்னால் நிறைய பல்லுகளை மிச்சப்படுத்திருக்கலாம். இப்போ நிறைய பல்லு காணாமல் போச்சு.
ஆறாவது வழிமுறை, இப்போ எப்படி நம்ம வாயில் தண்ணி ஊற்றி வாய் கொப்பளிக்கிறோம், நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிறோம், இந்த மாதிரி காற்றை பயன்படுத்தி வாய் கொப்பளிக்கிறது. அது எப்படிப்பா காற்றை பயன்படுத்தி வாய் கொப்பளிக்கிறது? இப்போ பாருங்க, வாய்க்குள்ள எதுவுமே போடல, ஆனால் கொப்பளிக்கிறோம் இல்லையா? இதுதான் காற்றை பயன்படுத்தி கொப்பளிக்கிறது. இப்போ நம்ம வேலைகள் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, உட்காந்தே வேலை செய்கிறோம், டிவி பார்த்துட்டே இருக்கிறோம், கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம அது கூட பேச முடியறதில்ல, அது பேசுகிற நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, வாய் வந்து மூடி இருக்கிறதுனால அதுக்கு தேவையான காற்றோட்டம் இல்லாமல் பல் சார்ந்த பாதிப்புகள் வருது. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு கார் இருக்குது, கண்ணாடியெல்லாம் நல்லா பூட்டிடுங்க. ஒரு நாள் கழித்து நீங்கள் அந்த டோரை திறந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளேருந்து துர்நாற்றம் வரும். ஆனால் கண்ணாடி நீங்கள் ஃபுல்லாக இறக்கி விட்டுருங்க, அடுத்த நாள் போய் பாருங்கள், உள்ள துர்நாற்றங்கள் எதுவும் வீசாது. அதே மாதிரி ஒரு வீட்டில் காத்தோட்டம் இல்லாமல் இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் புதுசாக உள்ளே போகிறீங்க, இல்லை அவங்க ஒரு 10 நாள் எங்கேயாவது வெளியே ஜாலியாக இருந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னா தனியாக தெரியும், அது வந்து ஒரு வித்தியாசமாக துர்நாற்றம் வீசும். பகலில் நம்ம வாயிலிருந்து துர்நாற்றம் வராது, ஆனால் எந்திரிச்சு வந்ததுமே அந்த துர்நாற்றம் வரும். காரணம் கேட்டிங்கன்னா, அங்கே வந்து நம்ம வாயை மூடியே தூங்குறோம், அதனால காற்றோட்டம் இல்லை, அதன் காரணமாக அந்த துர்நாற்றம் அப்படிங்கிறது வீசப்படுது. அதே மாதிரி பல்வலி இருக்கும்போது நம்மளை அறியாமையே செய்வோம். இங்கே பல் வலிக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அறியாமல் என்ன செய்வோம், காற்றை இழுத்து அதுக்கு சப்ளை பண்ணுவோம். இதை நீங்கள் தெரிஞ்சு செய்யணும், அவ்வளோதான் வித்தியாசம். இதை ஹீலர் பாஸ்கரையா தான் முத முதல்ல வாயில காற்றை பயன்படுத்தி எப்படி வாய் கொப்பளிங்கிறத சொன்னார். அந்த சமயத்தில் எனக்கு வந்து இயற்கை வாழ்வியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பல்வலிக்காக மருத்துவமனைக்கு போய் வேறு சிகிச்சை செஞ்சுருந்தேன். சில நேரங்களில் அந்த வேப்ப இலை பொடியில் பல் விளக்குறதுக்கு சங்கடப்பட்டுட்டு என்ன செய்யறது, பேஸ்ட்டை வச்சு பல் விளக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லையா? அப்புறம் பல் வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் மீண்டும் பழைய விஷயங்கள்லாம் கடைப்பிடிப்போம், சரியாயிரும். இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் ஜாலியாக. பாஸ்கரையா சொல்லும்போது அந்த சமயத்தில் எனக்கு லேசாக பல் வலி இருந்தது. அப்போது அந்த வாய் கொப்பளிச்சு பார்த்தேன், அந்த வலி முழுமையாக குணமாச்சு. அப்புறம் தான் யோசிச்சேன், ஆமாம்ல அவர் சொல்கிறது சரிதானே, நம்மளை அறியாமையே இப்படி காற்றை உள்ளே இழுக்கிறோம் தானே, அப்போ இது தெரியாமல் செஞ்சுருக்கிறோம். இதை தெரிஞ்சு செய்யும்போது பல் ஆரோக்கியமாக இருக்கும். வாய்க்குள்ளே காற்றோட்டம் இல்லை அப்படின்னா கெட்ட கிருமிகளுக்கு கொண்டாட்டம். அதனால் கொஞ்சம் தினசரி இதை நீங்கள் எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். இதுக்கு கணக்கே கிடையாது. இதுக்கு என்ன காசாக பணமாக, இதுக்காக நேரம்லாம் ஒதுக்க வேண்டியதில்லை. பைக்கில் போயிட்டுருக்கீங்க, பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, டிவி பார்க்குறீங்க, கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறீங்க, அந்த சமயத்தில் சும்மா ஸ்லோவாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப பயன்கள் அதிகமாக இருக்கும், பல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏழாவது வழிமுறை, நீங்கள் பல்லு விளக்குனதுக்கப்புறம் மசாஜ் பண்ணதுக்கப்புறம் கை விரல்களை வச்சு நீங்கள் பல்லை தேய்ங்க. இப்போ நீங்கள் ப்ரஷ்ஷில் என்ன தான் பல்லை தேய்ச்சாலும் அந்த பல்லளவுக்கு தான் நம்ம தேய்ப்போம். ஆனால் மேலே இருக்கக்கூடிய ஈறுகளை நம்ம தேய்க்க மாட்டோம். ஆனால் கையில் இப்படி பல்லு விளக்கும் போது அந்த ஈறுகளையும் சேர்த்தியே நம்ம தேய்ப்போம். அப்போ என்ன ஆகுன்னா நம்ம கை விரல் பல்லில் படும்போது அது ஆரோக்கியமாக இருக்கும். இதில் ஒரு ரகசியம் இருக்குது. பெரும்பாலும் இந்த விரலை வச்சு தான் விளக்குவோம். இது பஞ்சபூதங்களில் காற்றுன்னு சொல்லுவாங்க. நுனிப்பகுதியில் எப்போவுமே அதோட தன்மை இருக்கும், அந்த பஞ்சபூதத்தோட தன்மை இருக்கும். அப்போ நம்ம எப்படியாச்சும் விளக்கும் போது என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த காற்று வந்து அந்த இடத்துக்கு சப்ளை செய்யப்படும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இந்த 7 வழிமுறைகளை பின்பற்றுங்க. பல்வலி, பல் சார்ந்த பாதிப்பு இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்நாளில் பல் சார்ந்த பாதிப்பு வராது. ஒருவேளை இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். இப்போ பல் சொத்தை ஏற்கனவே இருக்குது, வலி இருக்குது, என்ன செய்யலாம்? பல் வலி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இப்போ பல்லுக்கு வந்து அந்த ஈறுகள் தானே பாதுகாப்பு அரணாக இருக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, அந்த நகத்தை ஒட்டி இருக்கு இல்லையா, அந்த இடங்கள் தான் இந்த நகத்துக்கான ஈறுகள்னு சொல்லலாம். இதுக்கு பல்லுக்கு சம்மந்தம் இருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம்னா ஒரு தீக்குச்சி எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல பல்வலி இருக்கும்போது அப்படியே மெல்ல அமுத்தி பாருங்க. ஏதோ ஒரு பகுதியில் வலிக்கும். அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு அழுத்தம் கொடுங்க, அந்த பல்வலி கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் மீண்டும் வராமல் இருக்குமானா அப்படிலாம் இல்லை. பல் பாதிப்பு சரியாச்சுன்னா தான் சரியாகும். ஆனால் உங்களை தற்காலிகமாக அந்த வலியிலேருந்து ஒரு நிவாரணம் தரும். எப்படி நீங்கள் வந்து ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க பல்வலிக்காக, ஒரு 6 மணி நேரம் உங்களுக்கு நிவாரணம் தருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் உங்களுக்கு அந்த வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவி செய்யும். இதை பயன்படுத்தி பல்ல வலி இருந்ததுன்னா நீங்கள் சரி பண்ணிக்கங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 7 சிறந்த வழிமுறைகளை சொல்லியிருக்கிறோம். அதோட வலிகளிலிருந்து நீங்கள் நீக்கிறதுக்கான ஒரு அழுத்த சிகிச்சையும் சொல்லியிருக்கிறோம். இப்போ 7 வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இன்னொரு முறை பார்த்துக்கலாம். தினசரி 2 முறை பல் விளக்க வேண்டும், காலை மாலை. எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் வாய் கொப்பளிக்கணும். மூன்றாவது வழிமுறை, சுடுதண்ணியில் கல்லுப்பு கலந்து வாய் கொப்பளிக்கணும். நாலாவது வழிமுறை, நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கணும். ஐந்தாவது வழிமுறை, பல் ஈர்களுக்கு மசாஜ் பண்ணணும். ஆறாவது வழிமுறை, வாயில் வெறும் காற்றை வச்சு வாய் கொப்பளிக்கணும். ஏழாவது வழிமுறை, கை விரல்களை பயன்படுத்தி பல்லு விளக்கணும். இந்த 7 முறைகளையும் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் பல்லு பலம் வரும், ஆடிக்கிட்டு இருந்தாலும் நின்று போயிடும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால் உங்களோட கருத்துக்களை இப்போவே கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வச்சு அவங்களோட பல்லு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.